மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸோட சொத்து மதிப்பு நூற்றி ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலராங்க. அதில் ஒரே ஒரு பர்சன்ட்டை தான் அவர் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறாராம். ஒரு பையனும் ரெண்டு பொண்ணும் இருக்காங்க. அந்த ஒரு பர்சன்ட் தவிர மிச்சத்தை என்ன பண்ண போகிறாருன்னு கேட்குறீங்களா? அறக்கட்டளை மூலமாக மற்ற தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்ய போகிறாராம். இதில் ஒரு பர்சன்ட்டு சொத்தை வாங்கினாலே அவங்க உலக பணக்காரர் லிஸ்ட்டுக்கு வந்துடுவாங்களாம். ஆனால் அவரோட ஆசை என்னென்னா, இவரோட பேர் புகழ்னால குழந்தைங்களுக்கு எதுவும் புகழ் கிடைக்கக்கூடாது, அவங்க சொந்த காலில் நின்று தான் புகழ் அடையணும் அப்படிங்கிறது தான் அவரோட அல்டிமேட் எய்மு. இப்போது குழந்தைங்க விஷயத்தில் இரும்பு மனசோடையும் அதே நேரம் பிறருக்கு உதவி செய்கிறது மூலம் இலகின மனசும் படைத்த ஆட்களாக இருக்காங்க இவங்கெல்லாம். இந்த வரிசையில் ஜாக்கி சானையும் சொல்லலாம். முன்னால் அவரும் வந்து தன்னோட குழந்தைங்களுக்கு எந்த சொத்தும் கொடுக்காம அவங்கவுங்க சொந்த காலில் நிற்கட்டும்னு விட்ட ஒரு முன்னோடி. ஸோ இந்த மாதிரி மனிதர்கள்னால தான் வந்து அறக்கட்டளைகள் வந்து வளர்கின்றன. நம்ம ஊராக இருந்தால் இதுவே கால்வாசி சொத்தை கரைச்சி கிராண்ட் கல்யாணம் பண்ணியிருப்போம். மில்லியனை ட்ரில்லியனை ஆக்கி பிள்ளைக்கு கொடுக்கணும்னு நினைப்போம்.